சார் வணக்கம். இப்போ மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு, பிஎம் ஸ்ரீ இந்த பள்ளி இதை இருக்காதனால தமிழகத்திற்கு ஐந்தாயிரம் கோடி வரைக்கும் இழப்பீடு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு பதில் கொடுக்கும் விதமா தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு, தமிழகத்திலிருந்து நாங்கள் கொடுக்க வேண்டிய வரியை நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தின உங்களுடைய பார்வை?
தமிழக முதல்வர் வந்து அடாவடித்தனமா பேசியிருக்காரு. இந்த வாய்ச்சொல்லில் வீரரடிம்பாங்க. அந்த வாய்ச்சொல்லில் வீரரடி திமுகவுக்கு முழுக்க முழுக்க பொருந்தும். காரணம், ஒரு நொடியில் வரியை நிறுத்தி விடுவேன் என்கின்ற அவருடைய பேச்சு இன்சபார்டினேஷன், மத்திய அரசோடு இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு நான் உடன்பட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தெள்ள தெளிவாக தெரிகிறது. அது காரணம் என்னன்னு கேட்டா, தனிநாடு கோருவோம்னு சொன்னாங்க, திராவிட நாடு வேண்டும்னாங்க. அப்புறம் நேரு கூப்பிட்டு செடிஷன், நாடு கோருவது தேச விரோதம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தேச விரோத சட்டத்தின் கீழ் நீங்க உள்ள போக வேண்டியிருக்குன்னு சொன்னோன்னே அதை வந்து மாநில சுயாட்சியாக மாற்றினார்கள். அதனால என்ன தெரியுது, இந்தியா தமிழ்நாட்டுக்குள் இருக்காது என்கின்ற மறைமுகமான சொற்றொடரை உபயோகிப்பதாகத்தான் நம்ம கருத முடியும். அப்படி சொன்னா என்ன ஆகும்? இந்தியாவில முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு ஒரு பிரிவு இருக்கு, அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய பிரிவு. அந்த பிரிவுல வந்து ஏற்கனவே ரெண்டு தடவை சுட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க. அது அவங்க அப்பா சுட்டுக்கிட்டது பையனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் மீறி அவர் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்னா, லேசா மத்திய அரசு கொஞ்சம் அப்படி ஒரு சிக்னல் காமிச்சா டக்குன்னு மறுபடியும் நாங்க அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு நொடியில நாங்க வரி வேண்டாம்னு சொல்லிட்டா, தரமாட்டோம்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்கிறாங்க. அண்ணல் அம்பேத்கர் இதுக்கு தான் ஒரு முடிவு கட்டினார். அண்ணல் அம்பேத்கர் இதே மாதிரியாக மாநிலங்கள், அதாவது முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், மாநிலங்களால் உருவாகியது அல்ல இந்தியா. இந்தியாவின் வசதிக்காக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அதனால நான் மாநிலமாக இருப்பதன் மூலமாக தனி அந்தஸ்து பெற்று விட்டேன், முழு அதிகாரம் பெற்றுவிட்டேன் என்பது அல்ல. ஏன்னா நமக்கு இராணுவம் வேண்டும், அதே மாதிரி இந்திய பாதுகாப்புக்கான மற்ற விஷயங்கள் வேணும், இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் வேணும், இதெல்லாம் சேர்ந்து அத்தனையும் தேவை நமக்கு. இந்தியாவினுடைய ரிச்சஸ்ட் மாநிலமாக ஹைதராபாத் இருந்துச்சு. அவர்கள் வரமாட்டேன், நம்மளோட சேரமாட்டேன்னு சொன்னாங்க அந்த காலத்துல ஹைதராபாத் நிஜாம். ஆனால் நேரு அவர்கள் வெளிநாடு சென்றிருக்கிறப்ப வல்ல வல்லபாய் பட்டேல் அவர்கள் இராணுவத்தை கொண்டாந்து இறக்கி ஒரு நிமிஷத்துல அதை அதையே பண்ணிட்டாங்க. முடியாது என்று சொல்ல முடிந்த ஒரு சமஸ்தானத்தையே நம்ம நாட்டோட சேர்த்து ஒரு பெரிய பராக்கிரமம் மிகுந்த நாடு. அதனால ஸ்டாலின் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ஒரு சிறுபிள்ளைத்தனமான வார்த்தை. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியிலெல்லாம் அந்த மிரட்டல் முடியாது. ஐயாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு வருது வேண்டான்னு சொல்லிட்டு அதுக்கு வேற கதையெல்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இவர் சொல்ற அந்த வரி தரமாட்டேன்னு சொல்றத இவங்க மாவட்டங்கள் செஞ்சா என்ன பண்ணுவாங்க?
இவங்களுடைய பஞ்சாயத்து செஞ்சா என்ன பண்ணுவாங்க? இவங்களுடைய பேரூராட்சி செஞ்சா என்ன பண்ணுவாங்க? அப்ப எப்படி ஆட்சி நடத்துவாங்க? அப்ப அவர்களுக்கு சொல்லி தருகிறார்களா இவங்க? அதனால அது மட்டும் இல்லை, இந்த வரியை பொறுத்த மட்டும் எழுபத்தி ஒரு சதவீத, அதாவது ஐம்பது சதவீத வரி, அதாவது நூறு சதவீதம், ஐம்பது சதவீதம் முழுவதுமே மாநிலத்துக்கு கிடைக்குது. இன்னொரு ஐம்பது சதவீதத்துல இருபத்தி ஒரு சதவீதம் மாநிலத்துக்கு கிடைக்குது. மீதி இருபத்தி ஒன்பது தான் மத்திய அரசுக்கு போகுது. அந்த இருபத்தி ஒன்பதுமே எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மாநிலங்கள் வீக்கா இருக்கோ அது மற்றும் மொத்த திட்டங்கள். இங்க சாலை போட்டிருக்காங்களே, உலகம் இயக்குகின்ற நேஷனல் ஹைவேஸ் போட்டிருக்காங்கல்ல. நிதின் கட்கரி வந்த பிறகு அடல் பிகாரி வாஜ்பாய் வந்து இந்தியா இணைக்கப்பட்டிருக்கிற அத்தனை சாலைகளால். அதுக்கு எங்கேருந்து காசு? கல்விக்கு எங்கேருந்து காசு? இது எல்லாமே மீதி இருக்கிற இருபத்தி ஒன்பது சதவீதத்துல நம்ம கிடைக்கிறது. எனவே வரி கொடுக்க மாட்டேன் என்று ஒரு நொடியில் இவர் சொன்னால், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய இன்னொரு சட்டத்துல இன்னொரு பிரிவு இருக்குங்கிறது இவருக்கு தெரிஞ்சிருக்கும் என்று நம்புறேன். ஏன்னா இவங்களுடைய ஆட்சி இரண்டு முறை இன்னைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தியினுடைய காங்கிரஸ்னாலே டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்கின்ற சட்டத்தினுடைய மொத்த நோக்கமே தேச விரோதமாக இந்தியாவிற்கு எதிராக போகின்ற போது அதுக்கு என்ன வழிங்கிறது தான் முன்னூத்தி ஐம்பத்தாறு. ஏற்கனவே ரெண்டு தடவை சூடு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த கட்சியோட தான் கூட்டணியில இருக்காங்க. அம்பேத்கரை பாராளுமன்றத்துக்குள் விடமாட்டேன் என்று தடுத்த கட்சி காங்கிரஸ், அதோட கூட்டணியில் இருக்காங்க. ரெண்டாவது, மாநிலம் இருக்குல்ல, அந்த மாநிலம் அப்படியே நிரந்தரமாக இருக்குன்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்தியாவின் வசதிக்காக உருவாக்கப்பட்டது மாநிலம், மாநிலங்களால் உருவாக்கப்பட்டதில்ல இந்தியா. மத்திய பிரதேசம் நம்ம வந்து சத்தீஸ்கர்னு பிரிச்சிருக்கோம், பீகாரை வந்து ஜார்க்கண்ட்னு பிரிச்சிருக்கோம். இந்த மாதிரி பல மாநிலங்களை பிரித்து இப்போ மாநிலங்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. தமிழ்நாட்டிலேயுமே முப்பது முப்பத்தோரு மாநில மாவட்டங்கள் இருந்து முப்பத்தெட்டு மாவ மாவட்டங்களாக ஆயிருக்கு. எனவே தமிழ்நாட்டை இன்னும் மாநிலங்களாக பிரிக்க முடியாது என்கின்ற நிலைமை இல்லை. அப்போ இவங்க எங்கே போவாங்க, எங்கே இருப்பாங்க இவங்க? எனவே தவறான தப்பான ஒரு மிரட்டலான விஷயங்களை நம்மளுடைய முதல்வர் சொல்லுகிறார். அதனால ஒரு நொடியில் அவர் வரியை நிறுத்தினால் அடுத்த நொடியில் அவரை ஆட்சியிலிருந்து நிறுத்துவதற்கு மத்திய அரசு அதால் முடியாது என்பது இல்லை என்பதை மட்டும் அவருக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இந்த வார்த்தையெல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாது. காரணம், இதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அரசியல் பண்ணுவாங்க. எனவே வார்த்தை பிரயோகத்திலே முதல் மந்திரி இனி உஷாராக இருப்பார் என்று நான் நம்புகிறேன்.